அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் மாமியார் மருமக சமையல் கலாட்டா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லெமன் சாதங்க அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் வேர்க்கடலை, வரமிளகாய். இது காரம் இல்லைங்க, ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். வரமிளகாய், கருவேப்பிலை, லெமன் புழிஞ்சி வச்சுருக்கிறேங்க. லெமனில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், அப்போ தான் கசக்காது. சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் தெரியாது, காலேஜுக்கு போகிறவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் சீக்கிரமாக அவங்களே தாளித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இதில் நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோங்க. இதில் போட்டாலும் போடலாம், எண்ணெயில் போட்டாலும் போடலாம். இப்போ செய்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டேன், அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். அதிகப்படுத்திக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சோடனையும் எனக்கு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு பிடிக்காதுங்க. எப்பயுமே தாளிக்கிற சாப்பாட்டுக்கு நான் போட மாட்டேன். நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்க போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம்தாங்க. பாருங்கள், லெமன் புழிஞ்சு வச்சாச்சு. மறக்காமல் லெமனில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, அப்போ தான் கசப்பு ஏறாது. பாருங்கள், இப்போ வரமிளகா முழுசாகவே போடுறேன். அடுத்தது கருகிருங்க, அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அனலை குறைச்சிக்கலாங்க. அடுத்தது வேர்க்கடலை. வேர்க்கடலை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க. மஞ்சள் வந்து அதிகம் போடக்கூடாது, ஒரு பிஞ்சு பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப மஞ்சளாக இருக்காதுங்க, கரெக்டாக இருக்கும் கலரு. பாருங்கள், நல்லா இப்போ வந்து கொஞ்சம் அனல் அதிகப்படுத்திக்கிட்டேன். வரமிளகாய் கலர் மாறிடுச்சு. கிள்ளி போடாதீங்க, காரம் அதிகம் வந்துடும், குழந்தைங்க சாப்பிட முடியாது. சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ட்டு. அஞ்சு நிமிஷம்தாங்க ஆகும். அடுத்தது லெமன் எடுத்து ஊற்றுறேங்க. இப்போ எக்கு, எங்கள் பசங்களுக்கு வந்து எக்கு ஃப்ரை தான் பிடிக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல். என்கிட்ட இப்போ உருளைக்கிழங்கு இல்லை, அதனால் எக்கு இருந்துச்சு, நான் அதை செஞ்சிட்றேன். சாதம் ரெடியாக இருக்குதுங்க. சாதம் வேக வைக்கும் போது கொஞ்சமாக ஆயிலு, கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு அதிலே வச்சிடணும் கொஞ்சமாக. அடுத்தது இது பாருங்கள், கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, ஒரு ரெண்டே நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம், இப்போ போட வேண்டாம்.
உப்பு ஒரு பிஞ்சு சர்க்கரைங்க. நீங்கள் இந்த வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம், அதாவது லெமன் சாதத்துக்கு புளி சாதத்துக்கு நம்ம வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கணும். அப்போ தாங்க ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த புளிப்புக்கு அந்த ஸ்வீட்டு கொஞ்சமாக ஸ்வீட்டு போட்டோமா நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கலர் தான் இருக்கணும். கடைசியாக கொத்தமல்லி தழை நம்ம போட்டுக்கலாம். சாதம் போட்டுட்டு சாதத்தை கிளறும் போது போட்டுக்கலாம். நம்ம கா நான் காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்குங்க. சாதம் அதிகமாக இருக்குது, பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஏன் காமிக்கல உப்பு சர்க்கரைன்னாக்கா நீங்கள் முதல்ல போட்டுருவீங்கன்னு தான் நான் காமிக்கல. பாருங்கள், இவ்வளோதாங்க சர்க்கரை ஒரு பிஞ்சு. நம்ம உப்பு போடும்போதே இதையும் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். பாருங்கள், சாதம் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், இப்போ கொத்தமல்லி தழை நல்லா கழுவிட்டு கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறேன், சாதத்தை போட்டிருக்கிறேன். இன்னும் மிக்ஸ் பண்ணல, மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாதுங்க. அந்த அளவு கரெக்டாக நம்ம தண்ணி வச்சு சாதம் வெந்திருக்கணும், இருந்தாலும் உதிரியாக இருக்கணுங்க. இந்த கலர் தான் பிடிக்கும் எங்களுக்கு, ரொம்ப மஞ்சளாக பிடிக்காது எங்கள் பசங்களுக்கு. காமிக்கிறேன் பாருங்கள். நான் இதே மாதிரி தான் பழக்கம் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சுத்தமாக பிடிக்காதுங்க அதில் தாளிக்கும் போது போடுறதுக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் இருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் பாருங்கள், அஞ்சு நிமிஷத்து வேலை தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம அஞ்சு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பாருங்கள், சாப்பிட்டு காட்டுறேன். உப்பு மட்டும் பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்குங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க இதில். இது கூட உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் தொக்கு, எக்கு ஃப்ரையு, மட்டனு, சிக்கனு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, நம்ம இஷ்டம் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணதாக இருக்கணும், உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.